பாருங்க, இவர் வந்து நம்ம உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிறாரு. நல வாரியத்தில் பதிவு பண்ணுங்க பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளோ ஓட்டுநர்களுக்கு வந்து சொல்கிறோம். இப்போ பதிவு பண்ணுறதால என்ன பயன் அப்படின்றத நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம், பல இடத்துல வந்து சொல்லியிருக்கிறோம். இப்போ இவருக்கு வயசு உங்களுக்கு என்னென்ன ஆகுது?
60
60 வயது நிறைவடைஞ்சிருச்சு அப்படின்னா இவருக்கு அரசாங்கம் வந்து மாதம் 1200 ரூபாவா?
200 வந்து போட்டு முந்தின நாள் தான் வந்தது.
உண்மையாக வந்திருக்கா? அதுதான் ஆதாரத்தை காட்டுறேன் பாருங்க. இவருக்கு வந்து அரசாங்கத்திலேருந்து 1200 கிரெடிட்டடு அவருடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் ஆகிருக்குது. அவரோட அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிருக்குது. இது வந்து ஆவணப்படுத்தியிருக்கிறோம். இது உண்மையாலுமே அவருக்கு வந்திருக்குது. இவர் பதிவு செஞ்சார். இதை பதிவு செய்யறதுக்கு எவ்வளோ நாள் எடுத்துக்கிட்டீங்க?
2 வருஷம் ஆச்சு.
2 வருஷம் ஆயிடுச்சு,
2 வருஷம் ஆச்சு, பதிவாயிடுச்சு.
பதிவாயிடுச்சு.
பதிவாகி நான் இல்லை பதிவாகி அதை ரினியூவல் பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
வயசு உங்களுக்கு 60 இப்போதான் ஆயிருக்குது. ஆ ஆ
60 வயசான பிறகு ரினியூவல் ஆகாது, உங்களுக்கு பென்ஷன் வரும் அப்படின்ட்டாங்க.
பென்ஷன் வந்துடும், அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் இந்த கலைஞர் நிதி உதவி மீட்டிங் போட்டாங்க இல்லையா, அதில் போய் அருணை கூப்பிட்டுன்னு போய், எனக்கு தெரில, அருண் வா அருண் கூப்பிட்டு போனால் அவரும் வந்தாப்புல, அவர் ஒரு வேலையாக வந்தாப்புல, நானும் போயிருந்தேன்.
ஆ சூப்பர்.
நல வாரியத்தில் நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அது தொடர்ந்து நாங்கள் போராடினோம், அதை பண்ண முடியல.
சரி சரி சரி.
அப்போ நமக்கு நாம் திட்டத்தில் இதை பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன்.
ம்
கூப்பிட்ட உடனே அண்ணன் வந்துட்டாரு. அங்கே வந்து சம்மந்தப்பட்ட ஆஃபீஸர் இருந்தாங்க.
ம்
அவங்ககிட்ட இந்த மாதிரி பிரச்சனைங்கன்னு சொன்னோன்னே உடனே அவங்க முடிச்சு கொடுத்துட்டாங்க.
இதுதான் அரசாங்கம் வந்து ஓட்டுநர்களுக்கு கொட்டி கொடுக்குது. ஆனால் நம்ம அதை முறையாக பயன்படுத்தி இப்போ இவர் மாதிரி ஒரு 1000 டிரைவர் பயனடைஞ்சாங்கன்னா எவ்வளோ நல்லா இருக்கும். அதனால் இந்த செயல்முறைகளை தயவு செய்து ஆட்டோ ஓட்டுநராக இருக்கக்கூடிய நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. பார்த்துக்கோங்க. பாருங்க, இவர் வந்து நம்ம உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிறாரு. நல வாரியத்தில் பதிவு பண்ணுங்க பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளோ ஓட்டுநர்களுக்கு வந்து சொல்கிறோம். இப்போ பதிவு பண்ணுறதால என்ன பயன் அப்படின்றத நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம், பல இடத்துல வந்து சொல்லியிருக்கிறோம். இப்போ இவருக்கு வயசு உங்களுக்கு என்னென்ன ஆகுது?
60
60 வயது நிறைவடைஞ்சிருச்சு அப்படின்னா இவருக்கு அரசாங்கம் வந்து மாதம் 1200 ரூபாவா?
200 வந்து போட்டு முந்தின நாள் தான் வந்தது.
உண்மையாக வந்திருக்கா? அதுதான் ஆதாரத்தை காட்டுறேன் பாருங்க. இவருக்கு வந்து அரசாங்கத்திலேருந்து 1200 கிரெடிட்டடு அவருடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் ஆகிருக்குது. அவரோட அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிருக்குது. இது வந்து ஆவணப்படுத்தியிருக்கிறோம். இது உண்மையாலுமே அவருக்கு வந்திருக்குது. இவர் பதிவு செஞ்சார். இதை பதிவு செய்யறதுக்கு எவ்வளோ நாள் எடுத்துக்கிட்டீங்க?
2 வருஷம் ஆச்சு.
2 வருஷம் ஆயிடுச்சு,
2 வருஷம் ஆச்சு, பதிவாயிடுச்சு.
பதிவாயிடுச்சு.
பதிவாகி நான் இல்லை பதிவாகி அதை ரினியூவல் பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
வயசு உங்களுக்கு 60 இப்போதான் ஆயிருக்குது. ஆ ஆ
60 வயசான பிறகு ரினியூவல் ஆகாது, உங்களுக்கு பென்ஷன் வரும் அப்படின்ட்டாங்க.
பென்ஷன் வந்துடும், அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் இந்த கலைஞர் நிதி உதவி மீட்டிங் போட்டாங்க இல்லையா, அதில் போய் அருணை கூப்பிட்டுன்னு போய், எனக்கு தெரில, அருண் வா அருண் கூப்பிட்டு போனால் அவரும் வந்தாப்புல, அவர் ஒரு வேலையாக வந்தாப்புல, நானும் போயிருந்தேன்.
ஆ சூப்பர்.
நல வாரியத்தில் நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அது தொடர்ந்து நாங்கள் போராடினோம், அதை பண்ண முடியல.
சரி சரி சரி.
அப்போ நமக்கு நாம் திட்டத்தில் இதை பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன்.
ம்
கூப்பிட்ட உடனே அண்ணன் வந்துட்டாரு. அங்கே வந்து சம்மந்தப்பட்ட ஆஃபீஸர் இருந்தாங்க.
ம்
அவங்ககிட்ட இந்த மாதிரி பிரச்சனைங்கன்னு சொன்னோன்னே உடனே அவங்க முடிச்சு கொடுத்துட்டாங்க.
இதுதான் அரசாங்கம் வந்து ஓட்டுநர்களுக்கு கொட்டி கொடுக்குது. ஆனால் நம்ம அதை முறையாக பயன்படுத்தி இப்போ இவர் மாதிரி ஒரு 1000 டிரைவர் பயனடைஞ்சாங்கன்னா எவ்வளோ நல்லா இருக்கும். அதனால் இந்த செயல்முறைகளை தயவு செய்து ஆட்டோ ஓட்டுநராக இருக்கக்கூடிய நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. பார்த்துக்கோங்க.